சிங்கப்பூரின் நான்கு அதிகாரத்துவ மொழிகளில் ஒன்று. நம் நாட்டின் மக்கள் தொகையில் ஐந்து விழுக்காட்டினரே தமிழ் மொழியை பேசுகின்றனர். இதனால் தமிழ் மொழியை வாழும் மொழியாக நிலைக்க வைப்பது சவால் மிக்கது தான். ஆனாலும் அரசாங்கத்தின் வலுவான ஆதரவு இருப்பதால் சிங்கப்பூரின் தமிழ் மொழி தொடர்ந்து சிறப்பாக வளர்ச்சி பெறும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் தொடங்கும் தமிழ் மொழி விழா சமூக அமைப்புகள் ஒன்று கூடி தமிழ் மொழியை கொண்டாடவும் வளர்க்கவும் உதவுகிறது. நான் தொடக்கம் முதல் தமிழ் தான் படித்தேன். என் வீட்டில் தமிழ் பேசும் சூழல் இல்லை. இருந்தாலும் என் தமிழ் ஆசிரியர்கள் மூலம் நான் தமிழை கற்றுக்கொண்டேன். அக்காலகட்டத்தில் பாலர் பள்ளிகள் தமிழ் அதிகம் கிடையாது. அதனால் தொடக்க நிலை ஒன்றில் தான் நான் தமிழ் படிக்க தொடங்கினேன். இப்போது நிறைய பாலர் பள்ளிகளில் தமிழ் கற்றுக் கொடுப்பது இருக்கிறது. இன்னும் அதிகமான பாலர் பள்ளிகளில் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்பது தான் நமது இலக்கு. தமிழ் படிப்பதற்காக வாய்ப்புகள் குறைவாக இருந்த ஒரு காலகட்டத்தில் இருந்து இன்று எல்லா நிலைகளிலும் தமிழ் படிக்கும் மகிழ்ச்சியாக பயன்படுத்தவும் வாய்ப்பு வசதிகளை உருவாக்கியுள்ளோம் என்ற நிலைக்கு வந்திருக்கிறோம். நமக்கான அடுத்த சவால், என்னை போல தமிழ் புழக்கம் இல்லாத குடும்பங்களிலிருந்து இருக்கும் வரும் மாணவர்களுக்கு சிறப்பாக ஆதரவை வழங்கி அவர்களை தன்னம்பிக்கையோடும் ஆர்வத்தோடும் தமிழை பயன்படுத்த வைப்பது. தமிழ் கற்பதற்காக வசதிகள் அரசாங்கம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. பாலர் பள்ளி முதல் அதிகமாக தொடக்க பள்ளிகளிலும் உயர்நிலை பள்ளிகளிலும் தமிழ் படிப்பதற்காக வாய்ப்புகள் உருவாக்கியுள்ளது. அதனால் தமிழ் ஆசிரியர்களுக்காக தேவை அதிகரித்துள்ளது. தமிழ் ஆசிரியர் சங்கம் கல்வி அமைச்சோடு இணைத்து தற்போது நிலவும் தமிழ் ஆசிரியர்களுக்காக தேவையை சமாளிக்கவும் தமிழ் ஆசிரியர் பணியில் சேர்பவர்களில் எண்ணிக்கையை உயர்த்தவும் முயன்று வருகிறது. மக்கள் செயல் கட்சி அரசு சிங்கப்பூரின் பன்மொழி சூழலை கட்டிக்காப்பதில் கடப்பாட்டு கொண்டுள்ளது. இம்மொழிகளை வாழும் மொழிகளாக நிலை பெற செய்வதிலும் மேம்பாடு காண செய்வதிலும் உறுதியோடு செயல்பட்டு வருகிறது. அவ்வகையில் இதுவரை நாம் நிறைய செய்துள்ளோம். இன்னும் அதிகம் செய்ய வேண்டியுள்ளது. தொடர்ந்து நாம் இன்னும் முனைப்போடு செயலாற்ற இந்த பயணத்தை தொடர மக்கள் செயல் கட்சிக்கு ஆதரவு தாருங்கள்.